அப்பா, இனிமே இவளுக்கு நம்ம வீட்ல இடம் கிடையாது, அவ்வளவுதான்.
வார்த்தையை கூட குறைய விடாம என்ன பிரச்சனைங்கிறத மட்டும் சொல்லு. தேவையில்லாம எதுவும் பேசாத. என்ன பிரச்சனை? எதுக்காக மலரை வீட்டை விட்டு போக சொல்றீங்க?
மாறன் செத்ததுக்கு முழுக்க முழுக்க காரணமே இவதாங்க. இவதான் மாறனை பொய் சொல்ல தூண்டி விட்டு அவனை சாகடிச்சிருக்கா. அதனாலதான் இவ இங்க இருக்க கூடாதுன்னு சொல்றேன்.
மாறனை பொய் சொல்ல சொன்னாளா? எந்த விஷயத்துல பொய் சொல்ல சொன்னா? தெளிவா சொல்லுங்க.
மாறனுக்கும் இவளுக்கும் ஜாதக பொருத்தமே கிடையாதாம். இவளை கல்யாணம் பண்ணா மாறன் செத்து போயிடுவான்னு ஜாதகத்துல இருக்கு. இது மாறனுக்கும் தெரியுமா? ஆனா இதெல்லாம் நம்ம கிட்ட இருந்து மறைக்க சொல்லி இவதான் தூண்டி விட்டுருக்கா. இவ பேச்ச கேட்டுதான் அவன் எல்லாத்தையும் மறைச்சிருக்கான். இந்த கல்யாண ஏற்பாடு மட்டும் நடக்காம இருந்திருந்தா மாறன் செத்து போயிருக்க மாட்டான். இவதான் அவனை கொன்னு இருக்கா. ஜாதகம் சேரலன்றது தெரிஞ்சிருந்தும் மாற செத்துருவான்னு தெரிஞ்சிருந்தும் எப்படிதான் எல்லாத்தையும் மறைக்க சொல்ல இவளுக்கு மனசு வந்துச்சோ?
நாங்க சொல்றதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா ஜோசியர்கிட்ட கேட்டு பாருங்க. ஜோசியரே சொல்லுங்க.
நான் காசிக்கு போன அன்னைக்கு
இது பொண்ணோட ஜாதகம். இது என்னோட ஜெராக்ஸ்.
சார், ரெண்டு ஜாதகத்துக்கும் துளி கூட பொருத்தமே இல்லை.
10 பொருத்தத்துல ஒன்னே ஒண்ணுதான் பொருந்தது. இந்த ஜாதகக்காரங்களுக்கு கல்யாணமே நடக்கக்கூடாது. அதனால மீறி கல்யாணம் நடக்கிறது மாப்பிள்ளைக்கு மரணகண்டம்னு ஜாதகம் சொல்லுது. மாப்பிள்ளையோட உயிருக்கே ஆபத்து. என்னோட அனுபவத்தை வச்சு சொல்றேன். மாறன் ஜாதகமும் மலர் ஜாதகமும் பொருத்தமா இருக்குன்னு சொல்ல எந்த வாய்ப்பும் இல்லை. அப்படி எந்த ஜோசியராவது சொல்லியிருந்தா ஒன்னு அவர் பொய் சொல்லியிருக்கணும், இல்லைன்னா யாராவது ஒருத்தருடைய ஜாதகத்தை மாத்தி காட்டியிருக்கணும்.
சரி, மலர் தான் ஜாதகத்தை மாத்தி வைக்க சொன்னான்னு எதை வச்சு சொல்றீங்க?
மாத்தி வைக்க சொன்னாலா இல்லையான்னு அவளே கேளுங்க.
ஏன் தாயி, நீ எதுவும் அப்படி சொன்னியா? என்னன்னு சொல்லுமா.
சத்தியமா எனக்கு இத பத்தி எதுவுமே தெரியாது. எனக்கு தெரிஞ்சிருந்தா நானே இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிருக்க மாட்டேன்.
ஏய், சும்மா நடிக்காதடி. ஜாதகம் ராசியில நம்பிக்கை இல்லைன்னு நீ தானே நேத்து செல்வி கிட்ட சொல்லிட்டு இருந்த. அப்போ நீ தான் இந்த தில்லுமுல்லு வேலையெல்லாம் பண்ண சொல்லிருக்கணும். என் மகனுக்கு பொய் சொல்லவோ ஏமாத்தவோ தெரியாது. நீ தான் அவனை தூண்டி விட்டு கொன்னு இருக்கணும். இதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்ல. இனிமே இந்த வீட்டுல உனக்கு இடம் கிடையாது, வெளியே போ.
ஐயோ அன்புக்கரசி,
நான் அப்படிதாங்க பேசுவேன். என் மகனை கொன்னவ இந்த வீட்டுல இருக்க கூடாது.
போதும், நிறுத்துங்க.
நாங்களும் ஏதோ பொறுமையா இருக்கணும்னு இவ்வளவு நேரம் அடங்கி போயிட்டு இருக்கோம். உங்க இஷ்டத்துக்கு பேசிட்டே போறீங்க. ஏங்க மலர் தான் பொய் சொல்ல சொன்னதுக்கு என்னங்க சாட்சி? தேவையில்லாம எங்க வீட்டு பொண்ணு மேல வீண் பழிய போடாதீங்க. நீங்க என்னங்க அவளை வெளியே போக சொல்றது? நாங்களே கூட்டிட்டு போறோம். செத்தாலும் எங்க புள்ள இனிமே உங்க வீட்டு படி ஏறாது.
தம்பி, கொஞ்சம் பொறுமையா பேசு.
தேவையில்லைங்க. இதுக்கு மேல என்னங்க பொறுமையா பேசுறது? ஆதாரமே இல்லாம எங்க வீட்டு பொண்ணு மேல பழிய போடுவீங்க, அதை நாங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுமா? வேண்டவே வேண்டாம். மா, மலரை கூட்டு வாமா, நம்ம வீட்டுக்கு போலாம். மாமா வாங்க, நம்ம வீட்டுக்கு போலாம். என்ன மாமா அமைதியா இருக்கீங்க? வாங்க மாமா போலாம்.
வாமலர் போலாம்.
வேணாம் தாயி, வேணாம் தாயி.
இவன் வேற வந்துட்டானா? இப்போ இவனை எப்படி சமாளிக்கணும்னு தெரியலையே.
என்னாச்சு? என்ன பிரச்சனை? அம்மா என்னன்னு சொல்லுங்கம்மா.
இவ என்ன பண்ணிருக்கா தெரியுமா? அதனாலதான் உன் அண்ணன் சாவுக்கு காரணமானவள இந்த வீட்லயே இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டேன்.
இப்ப நான் கொஞ்சம் பேசலாமா?
என்ன?
இவங்க தான் ஜாதகத்தை மாத்தி வைக்க சொன்னாங்க, பொய் சொல்ல சொன்னாங்கன்னு உங்களுக்கு யார் சொன்னது? ஜாதகம் பொருந்தலைங்கிற விஷயம் இவங்களுக்கு தெரியவே தெரியாது.
உண்மையிலேயே ஜாதகத்தை மாத்தி வச்சது, எல்லா உண்மையும் மறைச்சது மாறன்தான். எங்க உண்மை தெரிஞ்சா நீங்க யாரும் கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டீங்கன்னு மாறன் தான் எல்லாமே பண்ணான். உண்மையை சொல்லக்கூடாதுன்னு எங்ககிட்ட சத்தியமும் வாங்கிட்டான். உண்மையிலேயே என்ன நடந்ததுன்னா, இதுதான் நடந்தது. நீங்க நினைக்கிற மாதிரி இவங்க எதையும் தூண்டி விடல.
ஆமாம்மா, வெற்றி சொல்றது தான் உண்மை. நடந்த எல்லா சம்பவத்தப்பவும் நானும் மாறன் கூட தான் இருந்தேன். மலருக்கும் அந்த சம்பவத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
சும்மா கற்பனையா எதையாவது யோசிச்சு பழி போடாம போய் வேலையை பாருங்க.
இல்லடா, அது வந்து
அம்மா, நான் தான் சொல்றேன்ல, யாரும் வீட்டை விட்டு போக தேவையில்லை. மாமா, நடந்த விஷயத்துக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
அது எப்படி மன்னிப்பு கேட்டா நாங்க பட்ட அசிங்கம் இல்லைனாயிருமா? மலர் இனி ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க மாட்டா.
அழகரே.
இல்ல மாமா, நமக்குன்னு ஒரு இது.
பேசாம இரு.
மாமா, நான் என்ன சொல்ல?
பேசாதன்னு சொன்னேன்.
போயாம் மீச கோவப்படுவேன்னு பார்த்தா எனக்கு சமாதானம் சொல்றியா?
துரை, நடந்தது எதையும் மனசுல வச்சுக்க வேண்டாம். மலரு, நீ உள்ள போமா.
அத்தா, மாமா சொல்றாருல, உள்ள போ தாயி. டேய் இதே கணி, தங்கச்சியை கூட்டு உள்ள போ.
நீ உள்ள வாமா.
தெரிஞ்சுக்க வேண்டிய உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்புறம் என்ன, போ போ, உள்ள போய் வேலையை பாரு.
ஒரு நிமிஷம்.
இந்த விஷயத்த இப்படியே விடுறதுக்கு முன்னாடி எங்களுக்கு ஒரு விஷயம் தெரியணும்.
என்ன?
மாறனுக்கும் மலருக்கும் தான் பொருத்தம் இல்ல, அட்லீஸ்ட் கட்டிக்கிட்ட வெற்றிக்காவது பொருத்தம் இருக்கான்னு தெரியணும். ஏன்னா நாளை பின்ன அது சரியில்லை இது சரியில்லைன்னு வந்து வெற்றிக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுல்ல. பொருத்தம் பார்க்காம அவசர அவசரமா கல்யாணம் பண்ணிட்டீங்க. நாளைக்கு ஏதாவது பிரச்சனைனா யாரு என்ன பதில் சொல்ல முடியும்? அதனாலதான் இப்ப பொருத்தம் பாருங்க.
அப்படி இந்த பொருத்தமும் சரியில்லைன்னா என்ன பண்ணுவீங்க?
முதல்ல பாப்போம், அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு முடிவெடுப்போம்.
கல்யாணம் பண்ண பிறகு எதுக்குத்தா?
அதெல்லாம் முடியாது, பொருத்தம் பார்த்தே ஆகணும்.
ஜாதகத்தை கொண்டு வந்து கொடுங்க, ஜோசியர் பொருத்தம் பார்க்கட்டும்.
பவுனு,
இதோ வந்துடுறேன். இந்தாங்க ஜோசியர் ஐயா, நல்லா பார்த்து சொல்லுங்க.
கடவுளே கடவுளே, இதுவும் பொருந்தக்கூடாது.
பொருத்தம் இல்லைன்னு வரணும்.
அது மட்டும் வந்துருச்சு. அடடா அழகரு.
ரெண்டு ஜாதகமும் அமோகமா பொருந்தி இருக்கு. 10ல 9 பொருத்தம் இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். கல்யாணம் பண்றதுக்கு பர்ஃபெக்ட் ஜாதகங்கள் இதுதான். ரெண்டு பேரும் சந்தோஷமா ஒத்துமையா வாழ்வாங்க, கவலையே பட வேண்டாம்.
பிறகு என்ன, எங்க வீட்டுக்கு அந்த மகாலட்சுமியே மருமகளா வந்திருக்குன்னு சொல்றீங்க, அதானே?
அதேதான்.
ஈஸ்வரி, பவுனு, நல்லா கேட்டுக்கிட்டீங்களா? ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்பாங்களாம். கவலைப்படாம போய் வேலையை பாருங்கத்தா.
துரை, வாங்க உட்காரலாம். அன்பு, எல்லாருக்கும் காப்பி கொண்டா போ. உட்காருங்க.
இப்போ எனக்கு ஜாதகத்து மேல நம்பிக்கை இல்ல. அதுல சொல்ற மாதிரி நடக்க வாய்ப்பும் இல்ல.
எந்த அளவுக்கு கல் நஞ்சக்காரிகளா இருக்காளுக. உன்னையும் மலரையும் வாழவே விடக்கூடாதுன்னு கங்கணம் கட்டிக்கிட்டு திரியிறாளியா உன் அக்காளுக. ஒரு சாதாரண பிரச்சனை, அதுக்குள்ள இவள்களா மலர் சொல்லி கொடுத்து தான் மாறன் அப்படி பண்ணியிருப்பான்னு கற்பனையை பண்ணி அதை உன் மாமனார் வரைக்கும் பஞ்சாயத்தை பண்ணி விட்டாளுகளையா. நல்ல வேளை சரியான நேரத்துக்கு நாம வந்தோம். இல்லைன்னா மலரை உன் மாமனார் கூட அவன் வீட்டுக்கே அனுப்பிச்சிருப்பாளுகையா. நான் கூட ஏதோ சாதாரண கோபத்துல தான் மலர்கிட்ட எரிஞ்சு விழுகிறாளுகன்னு நினைச்சேன். ஆனா இப்படி வாழவே விடக்கூடாதுன்னு இருப்பாளுகன்னு இன்னைக்கு தான் ஏன் புரிஞ்சுச்சு. பாவம் அந்த பிள்ளை ஒவ்வொரு நிமிஷமும் நெருப்பு மேல நிக்கிற மாதிரி இந்த வீட்டில் இருக்கு. நீ கொஞ்சம் நல்லா பாத்துக்க வெற்றி.
அண்ணா.
மலரு, என்னம்மா?
இன்னைக்கு நீங்க சொன்னதெல்லாம் நிஜமா அண்ணா? உண்மையிலேயே மாறன்தான் ஜாதகத்தை மாத்தி வைக்க சொன்னாரா? இல்ல என்னை அப்பா வீட்டுக்கு கூட்டிட்டு போக கூடாதுங்கிறதுக்காக அப்படி சொன்னீங்களா? என்னென்ன?
ஏமா நாங்க ஏமா அதுக்கெல்லாம் பொய் சொல்ல போறோம்? சத்தியமா சொல்றேம்மா, மாறன் தான் ஜாதகத்தை மாத்தி வைக்க சொல்லி அடம்பிடிச்சான். அதை யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு எங்ககிட்ட சத்தியமும் வாங்கினான். ஜாதகத்தை மாத்துனது, வேற ஒரு ஜோசியரை ரெடி பண்ணி அவர் மூலமா பொருத்தம் நல்லா இருக்குன்னு சொல்ல வச்சது எல்லாமே மாறந்தாமா. நாங்க ஏதோ பொய் சொல்லல மலரு.
ஜாதக பொருத்தம் சரியில்லைண்ணே, கண்டிப்பா இந்த கல்யாணத்தை பண்ணிக்கணுமான்னு வெற்றி கூட மாறங்கிட்ட எவ்வளவோ பேசி பார்த்தான். உலகத்துல இருக்கிற எல்லாருமே ஜாதகத்தை பார்த்தா கல்யாணம் பண்றாங்க, இல்ல ஜாதகம் பார்த்து பண்ற கல்யாணம் எல்லாம் 100 வருஷம் நிலைக்குதா, அது இதுன்னு சொல்லி ஜாதகத்துக்காகலாம் கல்யாணத்தை நிப்பாட்ட முடியாதுன்னு மாறன் சொல்லிட்டாமா. அவன் பேச்சையும் எங்களால் தட்ட முடியல. மலரு, ஏமா அழுகிற? என்னாச்சு?
ஏங்க என்னாச்சுங்க? இப்ப ஏன் அழுகுறீங்க?
மலரு, என்னன்னு சொல்லுமா.
அப்போ எல்லாரும் சொல்ற மாதிரி என் ஜாதகத்தாலதான், என் ராசியாலதான் மாறன் இறந்து போயிட்டாரான்னு. என்னாலதான் அவரு இறந்து போனாரா? நான் தான் அவரை கொன்னுட்டேனா? ஐயோ,
ஐயோ,
என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டா மாறன் இறந்துடுவாருன்னு எனக்கு தெரிஞ்சிருந்தா சத்தியமா நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்க மாட்டேன். மாறன் உயிரோட இருந்தாலே போதும், இந்த கல்யாணமே வேண்டான்னு சொல்லிருப்பேனே. எல்லா பொருத்தமும் சரியா இருக்குன்னு மாறன் என்கிட்ட போய் சொல்லிட்டாரு. நானே மாறனை கொன்னுட்டேனே. ஐயோ,
ஏய் மலர், என்ன மலரு நீ இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க? நீ இப்படிலாம் பேசலாமா?
இல்லன்னு என் ராசியாலதான் மாறன் இறந்துட்டாரு.